மிதமான பக்கவாதத்திற்கு ஆளான நாட்டின் மூத்த நகைச்சுவை கலைஞர் சத்யா என்ற சத்யா பெரியசாமியின் உடல் நலம் தற்போது சீராக உள்ளது. 1984ஆம் ஆண்டு கலைத்துறையில் அறிமுகமாகி பிமாய் பிமாய் தங்து என்ற தொலைக்காட்சி நகைச்சுவை தொடர் மூலம் மக்களை கவர்ந்த இவர் இம்மாதம் 16ஆம் தேதி உடல் நலக்குறைவால் பாதிக்கப்பட்டார். வீட்டில் மனைவியோடு காலை உணவு உட்கொண்டிருக்கும் வேளையில் திடீரென அவரின் வலது கை கால் மரத்து போனதும் உடனடியாக சத்யா மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கின்றார். குறைந்த இரத்த அழுத்தம் காரணமாக பக்கவாதம் ஏற்பட்டதாக சிகிச்சைக்கு பின்னர் மருத்துவர்கள் உறுதி செய்தனர். எனவே மருத்துவரின் ஆலோசனைகளுக்கு இணங்க தற்போது தாம் வீட்டில் ஓய்வில் இருப்பதாக சத்யா Bernama செய்திகளிடம் கூறினார்.
இப்போ ஹெல்த் கொஞ்சம் பரவாயில்ல. காலையில் அக்குபஞ்சர் போகிறேன், சாயந்தரம் கால் அமுக்கிற கால் மசாஜ் போகிறேன். அவங்க ரெண்டு பேரும் அமுக்கி விட்டுக்கிட்டு அது வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது. சீக்கு வந்து நம்ம உடம்ப பிஞ்சம் பண்ணிட்டு போகுது, அவ்வளோதான். ரைட்டு.
சுமார் 40 ஆண்டுகளாக பல்வேறு மொழிகளில் நடித்து பல்லின மக்களால் ரசிக்கப்படும் சத்யா முழுமையாக குணமடைந்து மீண்டும் கலைப்பணியாற்றுவது குறித்தும் இவ்வாறு பகிர்ந்து கொண்டார்.
எப்போ நடிக்க வரேன் அப்படின்னா, 8வது மாதம் 8ஆம் தேதி அபிநயான்னு ஒரு படம். அது வந்து ஹீரோ ஹீரோயின் பொம்பளை ஆம்பளை மாறிடுவாங்க. நான் தான் ப்ரொஃபஸரு. காமெடி படம், ஃபுல் காமெடி. மலேசியாவில் மாமா மச்சான் அக்கா தம்பி அம்மா அப்பா எல்லாமே நீங்கள் தான். நீங்கள் இருக்கிற நான் ஏன் பயப்படணும்?
இதனிடையே உடல் நலம் சீராகி வரும் சத்யாவிற்கு தாம் உதவிக்கரம் நீட்டியுள்ளதை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தமது முகநூல் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்.